Hi friends, எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நாம் சூப்பரான ஒரு இடத்துக்கு வந்திருக்கோம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஒரு அழகான வாட்டர் ஃபால்ஸ். அதுக்கு பேர் மேரி வைன் க்ரீக். இது எங்கே இருக்குன்னா சூக் பாட் ஹோல்ஸில் இருக்குது. இந்த இடம் இல்லைங்க, இது அதோட ஒரு கிளை ஓடை. நம்ம அதை இன்னும் கொஞ்சம் தூரம் நடந்து போய் பார்க்க போகிறோம். வாங்க, என்னோட சூப்பரான அந்த ஃபால்ஸை போய் பார்க்கலாம். வாங்க, அந்த சூப்பரான வாட்டர் ஃபால்ஸை கொஞ்சம் தூரம் நடந்து போய் பார்க்கலாம். போகிற இடங்களை நான் உங்களுக்கு காமிக்கிறேன். எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள் இந்த ட்ரெயில். இந்த மரங்கள்லாம் பார்த்தீங்களா எவ்வளோ உயரமாக இருக்குன்னு. இந்த ட்ரெயில் எலிவேட்டடாக இருக்குது. நமக்கு பாருங்கள், கீழே கீழே ஒரு ஆறு ஓடுது, ஆனால் தெரிய மாட்டேங்குது. நம்ம நல்ல எலிவேட்டடான ஒரு கொஞ்சம் மேலே இருக்குது மவுண்டனில். அந்த வாட்டர் ஃபால்ஸ் தான் போய் பார்க்க போகிறோம். இந்த லேக்கோட பேர் பீடன் லேக். அதில் ஒரு கிளை தான் இந்த வாட்டர் ஃபால்ஸ். இங்கே ஒரு பெரிய மரம் இருக்குது பாருங்க. இந்த மரம் உடஞ்சிட்டனால இதோட இது அழுகி போய், அதாவது ராட் ஆகி உடஞ்சிருக்கு இந்த மரம். இப்போ இதோட பீசஸ் பாருங்க எப்படி இருக்குன்னு. நடுவில் ஏதோ ஆட்டுக்கல் குடஞ்ச மாதிரி பாருங்க. கீழே ஒரு அழகான ஓடை ஒன்று போகுது. சவுண்டு கேட்குதா உங்களுக்கு? சூப்பராக இருக்குல்ல? இந்த இடம் பாருங்க, போகிற வழியில் எவ்வளோ அழகாக இருக்குதுன்னு. ஒரு நேச்சுரல் கேட்வே மாதிரி பாருங்க. ரொம்பவே அழகான ஒரு சின்ன க்ரீக் போகுது இந்த சைட்ல இருந்து. மெதுவாக இறங்கி போய் பார்க்கலாம். வாங்க.
சூப்பராக இருக்குல்ல? இந்த தண்ணியோட சத்தமும் இந்த அமைதியும் ரொம்ப சூப்பராக இருக்குது. எவ்வளோ தெளிவாக இருக்குது பாருங்கள் தண்ணி. ஆனால் நம்ம இங்கே மீன்களை அவ்வளோவா பார்க்கவே முடியாது. இந்த ஓடைகள்லேயோ ஆறுகள்லேயோ அவ்வளோவா நம்மளால் பார்க்கவே முடியாது. ரெண்டு நாளைக்கு முன்னாடி மழை வந்ததுனால கொஞ்சம் ஈரமாக இருக்குது. இருந்தாலும் இது ரொம்ப நல்லா இருக்குது. இந்த வெயிலுக்கு சம்மரில், வெயில்னாலும் செவன்டீன் டிகிரிஸ் தான், பட் இந்த சம்மரில் நம்ம இந்த மாதிரி வர்றதுக்கு ரொம்பவே சூப்பராக இருக்குது. இந்த பூ பாருங்க எவ்வளோ அழகாக இருக்குதுன்னு, தலைகீழ பூத்திருக்கு. அதே நம்ம கீழே போய் பார்க்கும்போது பாருங்க இதோட ஆங்கிள், அந்த அது அது அலைனாக இருக்கிற விதம் ரொம்பவே அழகாக இருக்குது.
இதுல இறங்குறது ரொம்ப கஷ்டமா இருக்கு.
இந்த இடம் பாருங்க எப்படி உயரமாக எலிவேட்டடாக போகுதுன்னு. பட் நம்ம கார்டியோ எக்ஸசைஸ்க்கு இதெல்லாம் ரொம்ப நல்லது. வீக்லி ஒன்ஸ் ஆகுது நம்ம இப்படி நடக்கணும். ஏறி வந்தாச்சு. இன்னும் எவ்வளோ தூரம் மேலே போட தெரியல, போய் பார்க்கலாம். போட்டிருக்காங்க பாருங்க sign, Mary Wine Creek waterfalls மேலே. வாங்க அப்படியே நேராக நடக்கலாம். ரொம்பவே அழகாக இருக்கு பாருங்க. வாங்க இன்னும் கொஞ்சம் பக்கத்தில் போய் பார்க்கலாம். ரொம்ப ரொம்ப அழகான ஒரு ஃபால்ஸ்.
இதுதாங்க நான் சொன்ன மேரி வைன் ஃபால்ஸ். எவ்வளோ அழகாக இருக்குல்ல, குட்டியான ஃபால்ஸு இருந்தாலும் இந்த இடம் ரொம்பவே அழகாக ரம்யமாக சூப்பராக இருக்குது. இங்கே வந்து நம்ம இப்படி சம்மரில் இருக்கிறது ரொம்ப சூப்பராக இருக்கும் டைம் ஸ்பெண்ட் பண்ணுறது. இவ்வளோ தூரம் கஷ்டப்பட்டு நடந்து வந்தது கொஞ்சம் கூட இதே இல்லைங்க, வேஸ்டே கிடையாது. Worth coming and visiting this park. சூப்பராக இருக்குல்ல?
ம் ம்.
இங்கே பாருங்க, இங்கே ஒருத்தர் எவ்வளவு அழகா அமைதியாக இந்த இடத்த உட்காந்து ரசிச்சுட்டு இருக்காரு. இந்த மரம் பாருங்க, முன்னாடி உடஞ்சி விழுந்து ஒரு நேச்சுரல் பிரிட்ஜ் மாதிரி இருக்கு. ரொம்ப அழகா இருக்குங்க. இங்க வந்து உட்காந்து இப்படி டைம் ஸ்பெண்ட் பண்றது ரொம்ப சூப்பரா இருக்கு. இறங்குறது தாங்க ரொம்ப கஷ்டமா இருக்கு. இங்க பாருங்க எவ்வளோ பள்ளம்.
எனக்கு கொஞ்ச நேரம் கொஞ்சம்
அப்படியே இங்க ரெஸ்ட் எடுத்துட்டு கொஞ்ச நேரம் ஒரு டென் மினிட்ஸ் இருந்துட்டு திருப்பி நடக்கலாம். ரெஸ்ட் எடுக்கலாம்னு நினச்சா இந்த இயற்கையும் இந்த அழகும் நம்மளை உட்கார விட மாட்டேங்குதுங்க. எந்திரிச்சு போய் பாருன்னு சொல்கிற மாதிரியே இருக்குது. எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்க. அதுவும் இந்த தண்ணி எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்க. இப்போ ஒரு சூப்பரான விஷயத்த காமிக்க போகிறேன். எவ்வளோ பெரிய மரம் பாருங்க, கீழே விழுந்திருக்கு. இந்த மரத்திலிருந்து திருப்பி முளைச்சி வருது பாருங்க செடி மரம். இந்த மரம் திருப்பி எவ்வளோ அழகாக உயிர்த்து வருது பாருங்க. சூப்பராக இருக்குல்ல? இயற்கையோட அதிசயமே அதிசயம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவை நம்ம இங்கேயே முடிச்சுக்கலாம். ஏன்னா பார்க்கிங் லாட்க்கு ரொம்ப பக்கத்தில் வந்துட்டோம். ஒரு ஃபைவ் மினிட்ஸ் நடந்தால் பார்க்கிங் லாட் ரீச் பண்ணிவிடுவோம். திருப்பி ஒரு சூப்பரான வீடியோவில் பார்க்கலாம். Bye friends.